ஜோஷியர் வந்துட்டு நான் பூஜை பண்ணும்போது நிறைய தடங்கள் வந்துச்சு. அப்புறம் உங்கள் பேரனோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன், அது வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்குது, அவர் உயிருக்கே ஆபத்தாகும். அதனால சில பரிகாரங்கள் பண்ணணுன்னொன்னே சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பரிகாரத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. இது கொஞ்சம் கஷ்டமான பரிகாரம் தான் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் பரிகாரம் பண்ண போகலாம், நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் மீனா வந்துட்டு நீ அந்த வெண்பா அந்த இவளை சம்யுக்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால தான் இவ்வளோ பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு கல்யாண நாளை குறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மீனாவை ரெடியாக சொல்கிறாங்க. எல்லாருமே ரெடியாகி கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வெண்பா புலம்பிட்டு இருக்க குளத்தங்கரைக்கிட்ட நின்றுட்டு அவங்க அப்பா கேட்குறாரு, நீ சிபி வந்து பரிகாரம்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டான், நீ வந்து அவனுக்காக என்ன வேணால் செய்வேன்னு கேட்குறாங்க. ஆமாம், அவருக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. உடனே டப்புன்னு தண்ணியில் பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. அப்புறம் எல்லாரும் வாங்க வாங்க என் பொண்ணு தண்ணியில் குதிச்சிட்டா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, சிபி கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்ற இதுவில் வந்துட்டு தண்ணியில் குதிச்சிட்டா, இதுக்கு தான் நான் சொன்னேன் கேட்டிங்களான்னு சொல்லிட்டு நடிக்கிறாரு. அப்புறமா வெண்பாவை காப்பாற்றிடுறாரு சிபி விழுந்து. அதுக்கப்புறமா இது பண்ணி ஏன் வெண்பா இப்படி பண்ணனு எல்லாருமே திட்டுறாங்க. ஒரு பக்கம் நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு சிபி மாமா கிடைக்க மாட்டார் போல இருக்குன்னு அவங்களும் நடிக்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா கிட்ட வந்துட்டு சிபியோட தங்கச்சி பேசிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு மாமா எல்லாத்தையும் சரி பண்ணுவார், நீ கவலைப்படாத, எனக்கு சிபி மாமானா ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு நானும் ஒரு புருஷன் பொண்டாட்டினே சொல்லி வளர்த்துட்டாங்க, அதனால் என்னால் அதை மாற்றிக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க அண்ணன் வெண்பாவோட அண்ணனான சேது கேட்டுட்ருக்காரு. நேராக வந்துட்டு போயிட்டு இவங்க கிட்ட பேசுகிறாங்க, ஜானு கிட்டே, என் தங்கச்சிக்காக கேட்குறேன், எப்படியாவது சிபியத்தானை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்கள் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் சிபியோட நல்லதுக்கு மட்டும் இல்லை வெண்பாவோட நல்லதுக்கும் தான் இதை பண்ணியிருக்கேன், நீ வந்து தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ, போக போக உனக்கு புரியும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ நான் வெண்பா கிட்ட பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு சிபி கிளம்பி வராரு. அப்போ திடீர்னு அவருக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. மயக்கம் வர மாதிரி தடுமாறிடுறாரு. என்னாச்சுன்னு கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. அப்புறம் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, அவர் ரெண்டு வேளை சாப்பிடல அதனால தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல நான் ஓகே தான் சொல்லிட்டு அப்புறம் மஞ்சள் துணியெல்லாம் போட்டுட்டு வராரு. இது வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. என்னென்னா வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து மலை மேலே போயிட்டு சாமியை வந்துட்டு அங்கே வச்சுக்கணும், அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு அந்த சாமியை தூக்கிட்டு சிபி ஒரு பக்கம் கிளம்புறாரு. அப்படி காட்டுக்குள்ளே போகும்போது அவர் காலில் முள் குத்திக்குது. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.